Prosperity gospel is a evil gospel, satanic gospel. அப்ப நாம என்ன காஸ்பலை சொல்றோம்? Christ gospel, Jesus gospel. இயேசு கிறிஸ்து உனக்காக மரித்திருக்கிறார், உனக்கு ஆண்டவர் பரலோக வாழ்வை தருவார். இந்த உலகத்துல நீ தேவனை தேடு, உனக்கு என்ன தேவையோ அது கொடுக்கப்படும். ஒருவேளை உனக்கு உபத்திரவம் வந்தாலும் சரி, ஒருவேளை நீ பணக்காரனா இருந்தாலும் சரி, எப்பொழுதுமே மனரம்யமா இருக்க கற்றுக்கொள். உனக்கு உள்ளது போதுன்னு அமைதியா இருந்துக்க. ஏழ்மையா இருந்தாலும் கர்த்தரை மறுதலித்து விடாதே, தேவன் உன் மீது அன்பா இருக்கிறார். உன்னை யாராவது நாலு பேர் கொல்ல வந்தாலும் சரி, கர்த்தர் மீது அன்பாயிரு. That's gospel. கர்த்தருக்காக ஜீவனை கொடுக்கவும் நீ ஆயத்தமாயிரு. That is gospel. எது செழிப்பு உபதேசம் தெரியுமா? கர்த்தரை பின்பற்றினால் நீ எப்பொழுதும் ஆசீர்வாதமாய் இருப்பாய். நீ கர்த்தரை பின்பற்றினால் உனக்கு நோய் வராது. நீ கர்த்தரை பின்பற்றினால் உனக்கு பாடு இருக்காது. நீ கர்த்தரை பின்பற்றினால் ஆயுசு நாட்கள் பெருகும். This is prosperity gospel. இது பைபிளில் கிடையாது. இந்த உபதேசத்தை சொன்னால் அப்போஸ்தலனாகிய பவுல் மரித்தது வீண், பேதுரு மரித்தது வீண், இவர்கள் எல்லாம் மரித்தது வீண். இயேசு கிறிஸ்துவினுடைய வார்த்தை எல்லாமே வீண். தன்னைத்தானே வெறுத்து என்னை பின்பற்ற கடவன் என்கிற வார்த்தையும் ஜீரோ. என்னைத்தானே வெறுக்கல. நான் நான் எதுக்காக வந்திருக்கிறேன்னா, ஆண்டவரை பின்பற்றினா எனக்கு ஆசீர்வாதம் கிடைக்குங்கிறதற்காக நான் வந்திருக்கிறேன். நான் எப்படி என்னை வெறுத்து வந்து விட்டேன் என்ற அர்த்தம் வாய்ப்பே இல்லை.